வந்தவாசியில் இடியுடன் கனமழை பெய்தது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழைக்கு இன்று வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் காலையிலிருந்து கடும் வெயில் அடித்தது. இதனால் வெப்பம் அதிகமாக இருந்ததால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டனர். மாலை திடீரென மேக மூட்டத்துடன் சாரல் மழை பெய்ய தொடங்கியது. பின்பு இந்த மழை இடியுடன் கனமழையாக பெய்தது. இடியுடன் மழை பெய்ததால் அரை மணி நேரத்திற்கு மேலாக மின்தடை ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டனர்.